Lets cook, let's eat.
இப்போ வாங்க இன்றைக்கி fish fry with green masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான Ingredients வந்து நான் இன்றைக்கி வந்து வஞ்சிர மீன் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3/4 கிலோ இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா, 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் சோம்பு, 3/4 டீஸ்பூன் உப்பு. நான் அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர். அப்புறம் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் தேவையான அளவு. இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வச்சுருக்க புதினா மல்லியை சேர்த்துக்கிறேன். அப்புறமா இது கூட நான் வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அப்புறமா பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வந்து நம்ம இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அப்புறமா இது கூட நான் வச்சுருக்க கொரியாண்டர் பவுடர் சேர்த்துக்கிறேன். அப்புறமா பெப்பர் பவுடர் அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை வந்து நம்ம மீனில் தடவிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மீனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. திருப்பி பின்னாடியும் தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே திரட்டி வச்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இதை எண்ணெய் சூடாகட்டி நம்ம மீனை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இதில் வந்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லேசாக எண்ணெயெல்லாம் எடுத்து அப்படியே ஜஸ்ட் இது மேலே அப்படியே போட்டுக்கோங்க.
ஒரு பக்கம் குக் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு சைடு திருப்பி போட்டு இது வெந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம்.
இதோ ரொம்ப டேஸ்டியான fish fry ready. Thank you for watching. Let's cook, let's eat. Bye bye.